ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய முதல் தமிழ் மாதம், அதாவது தை மாதத்துடைய கோச்சார ராசி பலன்கள். அதாவது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சாமர்த்தியம் அதிகம் எப்போவுமே. சாமர்த்தியம் மீன்ஸ் என்ன சொல்கிறது, எந்த இடத்துல எப்படி பேசணும், அதே மாதிரி ஒரு கிண்டல் அடித்து பேசுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இப்போ ஒருத்தன் அந்த வார்த்தையை சொன்னால் எரிச்சல் அடைவாங்கன்ற விஷயத்த கூட ஒரு காமெடியாக பேசிக்கிட்டு அதை வந்து ஒரு ந எளிமையான விதத்தில் வந்து அப்ரோச் பண்ணக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த தை மாதத்தில் அப்படின்னு இருக்கும்போது உங்களுடைய ராசிநாதனாகக்கூடிய புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பார்வை செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஏழாவது ஸ்தானத்துலேயும் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாவது ராசியான தனுசு ராசியில் புதன் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு எட்டில் வந்து செவ்வாய் பகவான் உச்சமாகி சஞ்சாரம் செய்கிறார். அதாவது செவ்வாய் பகவானும் சூரியனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு எட்டில் வந்து சூரியன், ஜென்ரலாகவே எந்த ஒரு ராசிக்கு எட்டில் சூரியன் இருக்கும்போது ரெண்டாவது இடத்த பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா பேச்சில் வந்து ஒரு உஷ்ணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாகவே ரெண்டில் சூரியன் இருந்தாலோ, ரெண்டாம் இடத்தோட சூரியன் சம்மந்தப்பட்டிருந்தாலோ, அதாவது எட்டாம் இடத்துல இருந்தால் ரெண்டாம் இடத்துல சூரியன் சம்மந்தப்படுவார். ஏன்னா ஏழாவது பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ஸோ உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது இடத்த வந்து சூரியன் பார்வை செய்கிறதுனால கூடவே செவ்வாயோடு சேர்ந்து பார்வை செய்கிறார். அதுதான் முக்கியம். ஏன்னா அந்த மாதிரி பார்வை செய்கிறதுனால நீங்கள் பேச்சில் நிதானம் தேவை. இந்த மிதுன ராசிக்காரங்க பேச்சில் ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே சாமர்த்தியமாக பேசுவாங்க. அதுதான் இந்த சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சாமர்த்தியமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதாவது நீங்கள் க எளிதாக சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து மற்றவங்க தப்பாக எடுத்துப்பாங்க. அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவீங்க, ஆனால் அதனாலேயே அவங்க கஷ்டப்பட்ட மாதிரி ஒரு பிம்பம் உருவாகும். அதனால தான் சொல்கிறேன். அதாவது பேச்சில் எல்லா பேச்சிலையும் அமைதியாக இருக்கிறது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்தில் எப்படி இருக்கும் அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு இருக்கும்போது, பதினோராம் இடத்த அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமாகி எட்டாவது இடத்துல இருக்கிறதுனால பொருளாதாரம், அதாவது மறைமுகமாக உங்களுக்கு பொருளாதாரம் வரும். மறைமுகமாக பொருளாதாரம் வருமானா எப்படி சொல்கிறது, இப்போ நிறைய பேர் வந்து லோன் கட்டியிருப்பாங்க. அந்த லோன் வந்து முடிஞ்சு இப்போ வந்து அந்த காசு கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேர் சிட் ஃபண்ட் போட்டிருப்பாங்க. அந்த சிட் ஃபண்ட் எல்லாமே முடிஞ்சு இப்போ கைக்கு காசு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். சீட்டு போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களில் வந்து இந்த தை மாதத்தில் வந்து இந்த பொருளாதாரம் உயர்வு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார உயர்வு கொடுக்கும் அப்படின்னா வந்து சரி நாங்கள் இது எதுவுமே போடலையே, எங்களுக்கு எப்படி பொருளாதாரம் உய உயர்வு கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி வேலை மாறணும், உத்தியோக மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி பொருளாதாரம் அப்படின்னு எடுக்கும்போது வியாபாரிகள் நிறைய பேர் இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து வியாபாரம் சம்மந்தப்பட்ட துறையில் தான் இருப்பாங்க. அதாவது கடை வைக்கிறது, பலசரக்கு கடையாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது கடையாக இருக்கட்டும், சாஃப்ட்வேர் டூல்ஸாக இருக்கட்டும், ஹார்ட்வேர் டூல்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து இந்த சில்லறை மட்டும் இல்லாமல் மொத்த வணிகமாகவும் பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா வியாபாரம் அப்படின்னு இருக்கும்போது நல்ல ஒரு வியாபார காலகட்டமாகவும் இந்த தை மாதம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுப செலவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப விரயங்கள் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி பெரும்பாலுமான மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வந்து நல்லதில் முடியும். நல்லதில் மீன்ஸ் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களே நிறைய பேருக்கு வந்து இந்த அஷ்டம சனியில் படாத பாடுபட்டுட்டீங்க. ஆனால் இப்போ அதெல்லாமே மீண்டு உங்களுக்கு சனி பகவான் வந்து பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் வலுப்பெற்றிருக்கிறதுனால பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சாதகமாக தீர்ப்பு மீன்ஸ் என்ன சொல்கிறது, உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால நீங்கள் அந்த விஷயங்கள் இப்போ இருக்கிற விஷயங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருவதற்கு இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு அடித்தளமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இப்போ வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதாவது வெளிநாட்டில் போய் தங்கி படிக்கிறதா இருக்கட்டும், வெளிநாட்டில் வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, வெளிநாட்டிலேருந்து தாய்நாடு திரும்பணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கும்பொழுது அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து தாராளமாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த முயற்சிகளில் வந்து எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் நீங்கள் எடுத்த உடனே வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த தை மாதம் இருக்குது. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா அநேகம் பேர், அதாவது நிறைய மிதுன ராசிக்காரங்க வந்து இந்த கல்வித்துறையில் இருப்பாங்க, அதாவது டீச்சிங் ஃபீல்டில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து வர வரக்கூடிய காலகட்டங்கள்லேயுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. நல்ல கோச்சார அமைப்பு அப்படின்னு எடுக்கும்போது நல்ல கோச்சார அமைப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இந்த டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு பார்க்கலாம். அதாவது நிறைய பேர் வந்து இந்த முனைவர் பட்டம், அதாவது பிஹெச்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பிஹெச்டி இதெல்லாமே வந்து நீங்கள் இப்போ அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் வந்து அது நல்லபடியான முடிகிறதுக்கான ஒரு அமைப்பாகவும் இருக்குது. அதாவது நல்ல தொடக்கம் நல்ல முடிவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடங்குனீங்கன்னா அந்த அது முடிகிற காலகட்டமுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு இருக்கும். அதாவது பொதுவாக சொல்லுவாங்க, நல்ல நல்லதொரு தொடக்கம் நல்லதொரு முடிவு அப்படின்ட்டு. அதாவது ஒரு விஷயம் செய்கிறப்போ ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கும்போது நம்ம அதை தொடங்கினோம்னா நிச்சயம் அதோட முடிவுன்றது எப்படி இருக்கும் அப்படின்னும் போது நிச்சயம் அந்த முடிவும் வந்து ஒரு நல்ல சூழ்நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வந்து இப்போ வந்து இந்த ஹையர் ஸ்டடீஸை வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு புதுசாக இப்போ தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் வந்து அதற்கான முயற்சிகளை எடுக்கலாம். அந்த முயற்சிகள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தீவிர முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அது அது சம்மந்தப்பட்ட மாதிரி தான் உங்களுக்கு எஃபர்ட் கொடுக்கும். அதாவது ஏன்னா பத்தில் சனி பகவான் இருக்கும்போது கடினமான உழைப்பு தேவைப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி பத்தில் ராகு இருக்கும்பொழுது ஒரு நல்ல அமைப்பு தான், ஏதோ ஒரு வேலையை பிடிச்சி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பத்தில் ஒரு பாவராவது இருக்கணும் அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்குது. அந்த மாதிரி இப்போ பத்தில் வந்து உங்களுக்கு ராகு சஞ்சாரம் செய்கிறாரு கோச்சாரத்தில். அப்படி இருக்கும்போது இந்த ஒன்றரை வருட காலகட்டத்துக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு பத்தில் வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பணப்புழக்கம் இருக்கும், ஏதோ ஒரு பொருளாதார ரீதியில் வந்து இவ்வளோ நாள் இருந்து வந்த மந்தத்தன்மை வந்து இப்போ இருக்காது. இப்போ நினச்சா நீங்கள் வந்து ஒரு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சம் வேணும் அப்படின்னா கூட அதை ஏற்பாடு பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து இப்போ முன்னேற்றம் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளை நம்பி ஒருத்தன் காசு கொடுக்குறானாலே அதுவே பெரிய விஷயந்தான் இந்த இந்த நடைமுறை காலத்தில். ஏன்னா இப்போ வந்து யாரும் யாருக்கும் ஹெல்ப் பண்ணுற அந்த மென்டாலிட்டியே இல்லை ஜனங்க கையில். அந்த மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் கேட்ட உடனே உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கும் நபர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல வரேன். அதனால் அந்த உதவியை வந்து நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இப்போது உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து புதுசாக தொ தொடங்கக்கூடிய தொழிலில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியான பாதை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதுசாக தொழில் தொடங்குறவங்க உங்களுடைய ஜனன கால தசாபுக்தியும் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். கோச்சாரத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தொழில் தொடங்கிட்டீங்கன்னா நிச்சயம் வந்து அது சாத்தியப்படுமா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறியாக தான் இருக்கும். அதாவது உங்களுடைய சுயஜாதகத்துலேயுமே வந்து சொந்த தொழிலுக்கான அமைப்பு இருக்கா இல்லை வேலைக்கு போகிற அமைப்பு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தொழிலுக்கு வர்றது ரொம்ப நல்லதாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் அது வந்து நன்மை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த தை மாதம் எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் எட்டாம் இடத்துல வந்து இந்த சூரியனும் செவ்வாயும் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து வண்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் பிரயாணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது நீங்கள் பிரயாணம் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறது, நம்ம வெளியூர் போகிறோம் இல்லைங்களா, இப்போ வந்து சும்மா ஒரு ட்ரிப்பு மாதிரி போயிட்டு வரோம்னா கூட அந்த மாதிரி விஷயங்கள்லையுமே நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் குறிப்பிட்டு நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் மின்சார சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சூரியனும் செவ்வாயுமே ரெண்டு பேருமே நெருப்பு கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டு பேருமே எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாராத ஒரு சில விஷயங்கள் எல்லாமே கூட நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது நன்மையாக கூட இருக்கலாம், தீமையாக கூட இருக்கலாம். அது வந்து அவரவருடைய கர்ம வினைப்படி நன்மையும் தீமையும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நீங்கள் எதற்கும் எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதத்தில் சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனையாகவும் இருக்குது. மேலும் இந்த மிதுன ராசிக்காரங்க இந்த தை மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்கிறதோ துர்க்கையை வழிபாடு செய்து கொண்டு வருவதோ உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய அல்லல்கள் எல்லாமே நீக்கி நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும்.